அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய தினம் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக கரூர் பரமத்தியில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பமும் ஈரோட்டில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாகியுள்ளது. கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்தமட்டில் இந்திய பெருங்கடலை விட்டு விலகி பசிபிக், அதாவது பசிபிக் பெருங்கடலை நோக்கி நகர்கிறது. தற்சமயம் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. அடுத்தபடியாக அதாவது அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது மற்றும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் என இரு கடலிலும் உயரழுத்தம் நீடிக்கிறது. அதாவது மார்ச் மாதம், அதாவது மார்ச் இறுதி வரை கூட நீடிக்கும். சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகரும் சமயத்தில் உயரழுத்தமானது படிப்படியாக ஏப்ரலில் விலகும் என்று விலகும். அதே சமயத்தில் வெப்பநிலையும் ஏப்ரலில் அதிகரிக்கும். மேற்கத்திய இடையூறு காரணமாக அதாவது நேற்று மார்ச் பத்து மு அதாவது பத்தாம் தேதி முதல் பதினைந்து வரை கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கனமழைக்கு வாய்ப்பு தற்சமயம் தென்படவில்லை. அடுத்தபடியாக தமிழகத்தில் இன்றைய தினம் அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே தான் மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். தமிழகத்தில் வரக்கூடிய மூன்று முதல் நான்கு வாரங்கள், அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய மூன்று வாரங்களுக்கு, அதாவது இம்மா இம்மாத இறுதி வரை பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். பகல் நேர வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் அதை இன்றைய தினம் கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். பிற மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை ஒட்டி பதிவாகும். புதுச்சேரியில் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். அடுத்தபடியாக கொங்கு மாவட்டமான சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகரிக்கும் வெப்பநிலை. அதே சமயத்தில் வெப்பச்சலன மழையை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் ஏப்ரல் முதல் வாரம் அல்லது ஏப்ரல் மு அதாவது ஏப்ரல் முதல் வாரம் அதாவது ஏப்ரல் முதல் வார இறுதியில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்து அதாவது அறுவடை போன்ற பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.